வணக்கம். அனைவருக்கும் உகாதி தின தெலுங்கு வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். இறைவன் அருளால் எல்லோருக்கும், எல்லா ராசிகளுக்கும், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் அனைவருக்கும் நல்ல மாற்றம், நல்ல செல்வம், நல்ல ஆரோக்கியம் இறைவன் இந்த நன்னாளில் வழங்கட்டும். Wish you happy Telugu Ugadi. வணக்கம். குரு மகாதசை. குரு மகாதசை, குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். ஆனால் அந்த திசை எந்தெந்த ராசிகளுக்கு நல்லது செய்யும், தீமை செய்யும் என்பதை பார்ப்போம். முதலில் ஐந்து ராசிகளுக்கு மேசம், ரிஷபம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த ராசிகளுக்கு குரு தசை வந்தால் என்ன செய்யும், குரு நன்மை வழங்குவாரா என்பதை பார்ப்போம். மேசராசி அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கேது தசையில் துவங்கினால் சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, அதாவது ஏழாவது திசையாக மேசராசிக்கு வரும். மேசராசியை பொறுத்தமட்டில் குரு பாக்கியஸ்தானாதிபதியாகவும் அவரே விரயஸ்தானாதிபதியாகவும் இருப்பார். உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் எந்த ஸ்தானத்தில் அமர்கிறார் என்பது மிக மிக முக்கியம். அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு அந்த திசை யோகங்களை கொடுக்கும். மேசராசியை பொறுத்தமட்டில் ஒரு 60% நன்மையை செய்யும், 40% விரயங்களை கொடுக்கும். விரயங்கள் என்றால் பண விரயம், மன விரயம், மன சங்கடம், குடும்ப அமைதியின்மை, பணியில் பிரச்சனை போன்ற நிம்மதியற்ற சூழலை குரு கொடுப்பார். மேசராசினியர்கள் வாழ்நாள் முழுவதும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கும் ஆலங்குடி முருகப்பெருமானையும் வழிபடுவது நல்லது. அதாவது அந்த கோயிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் அந்த தெய்வங்களின் படங்களை வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவது தோஷம் நிவர்த்தியாகும், யோகம் உண்டாகும். பொதுவாக ஜாதகத்தில் எந்த தோஷங்கள் இருந்தாலும் குரு பார்த்தால் கோடி புண்ணியம் உண்டாகும்.
அது மேசராசிக்கும் அது போன்றுதான். ஜென்மத்தில் குரு அமர்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சில தினங்களில், அதாவது இரு வாரங்களுக்கு பிறகு குரு பகவான் தனஸ்தானத்தில் வந்து நிறைய நன்மைகளை செய்ய போகிறார். காத்து கொண்டிருங்கள். வாழ்க்கையில் வெற்றிக்குண்டான நேரம். ஆரோக்கியம், ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். நோய் விலகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலைவாய்ப்பு உண்டாகும். திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். குரு பகவானை வழிபடுங்கள். அந்த திசை உறவுகளின் முகத்திரையை கிழிக்கும், நல்ல அனுபவத்தை கொடுக்கும் மேசராசிக்கு. அடுத்த துலா ராசி, மன்னிக்கும், ரிஷபராசி. ரிஷபராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம். சூரிய தசையில் துவங்கி செவ்வாய் தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை. ரிஷபராசியை பொறுத்த மட்டில் எட்டாம் அதிபதி, அட்டமாதிபதி, அவரே லாபஸ்தானாதிபதி. ரிஷபராசிக்கு எஜமான் யார் என்றால் அசுரகுரு சுக்கிர பகவான். ஆனால் இவர் தேவகுரு. ரிஷபராசியை பொறுத்த மட்டில் உங்கள் ஜாதகத்தில் நிச்சயம் குரு நல்ல இடத்தில் இருந்தால் நிறைய நன்மைகளை வழங்குவார். குரு தசை உங்களுக்கு ஒரு 70% நன்மையை தரும். 30% அட்டமாதிபதி எட்டுக்குடிய தசை நிறைய அனுபவங்களை கொடுக்கும், கஷ்டங்களை கொடுக்கும், வேலை இழப்பை கொடுக்கும், வருமான இழப்பை கொடுக்கும், கடன் நிரந்தரமாக கொடுக்கும். லாபஸ்தானாதிபதி குரு பகவானை வாழ்நாள் முழுவதும் வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடுவதே இதற்கு பரிகாரம். பரிகாரம் என்பது இறைவனை வழிபடுவதுதான் பரிகாரம். அந்த இறை, அதாவது குரு சக்தி குறைந்திருந்தால், குறைந்திருக்கும் எட்டுக்குடையவன். அப்போ அந்த குரு பகவானை, அவர் முகத்தை, அவர் பாதத்தை பார்த்து, எப்பவுமே தெய்வங்களின் பாதத்தை பார்ப்பது தோஷ நிவர்த்தி ஆகும். பாதத்தை பார்த்து ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி, அதெல்லாம் தெரியலனா கூட குரு பகவானே சரணம் என்று சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். ரிஷபராசி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது தசையாக குரு தசை வரும்.
நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும், நிறைய உயர்ந்த பதவிகளை கொடுக்கும், புகழ் பெயர் எல்லாம் கொடுக்கும். உங்கள் ராசியில் அவர் இருக்கும் ஸ்தானம் பொறுத்துதான். அதுவே பாதகமாக இருந்தால் நிறைய அவமானத்தையும் அசிங்கத்தையும் தேவையில்லாத குற்றச்சாட்டுகளையும் பழி சுமையும் உண்டாகும். குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இப்பொழுது இன்னும் சில வாரங்களில் குரு பகவான் ஜென்மத்தில் வர இருக்கிறார். ஜென்ம குரு வனவாசம் என்பார்கள். ஜென்ம குரு வீட்டில் இருக்கும் அழுக்குகளை, அதாவது கஷ்டங்களை, துன்பங்களை அதையெல்லாம் களையெடுக்க வருகிறார், அதையெல்லாம் நிவர்த்தி செய்ய வருகிறார். 2025 ரிஷபராசிக்கு ஒரு பொற்காலம். லாபஸ்தானத்தில் சனி பகவான், அடுத்து இரண்டாம் இடத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும் ரிஷபராசியை பொறுத்த மட்டில். இருந்தாலும் தேவகுரு அசுரகுரு இரண்டும் இரு துருவங்கள். சுயஜாதகத்தின் அடிப்படையில் தான் வெற்றி உண்டாகும். ஆனால் குரு பகவான் மின்னும் கிரகமான, ஒரு ஜொலிக்கும் கிரகமான ரிஷபராசியில் வரும் பொழுது, ரிஷபம் கலைகளுக்கு அதிபதி, லட்சுமி கடாட்சத்துக்கு அதிபதி, குரு பகவான் தங்கத்திற்கு அதிபதி, பொன்னவன் என்று பெயர் உண்டு. இருவரும் தங்கத்தில் வைரம் பதிக்கும் பொழுதுதான் அந்த வைரத்திற்கும் பெருமை, தங்கத்திற்கும் பெருமை. ஆகையால் நன்மையே உண்டாகட்டும் ரிஷபராசி நேயர்களுக்கு. அடுத்து சிம்மராசி நேயர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அவரே எட்டுக்குடையவர். சிம்மராசிக்கு குரு தசை ஆகவே ஆகாது. 80% மேல். 20% பேர்களுக்கு அவர் சுய ஜாதகத்தில் ஸ்தான பலம் பெற்றிருந்தால் நன்மை கிடைக்கும். சிம்ம லக்னத்திற்கென்றாலும் நான் சொல்வது முதலில் சொன்ன மேசராசி மேச லக்னம், ரிஷபராசி ரிஷப லக்னம். இப்பொழுது சிம்மராசி சிம்ம லக்னமாக இருந்தால் குரு தசை நிறைய அனுபவங்களை கொடுக்கும். வாழ்க்கையில் யார் யார் எப்படி இருக்கிறார்கள், இவர்களுடைய குணம் என்ன, இவர்களுடைய முகத்திரை என்ன, உள் ஒன்று வைத்து புறமொன்று பேசும் மனிதர்களின் அடையாளம் காட்டுவார் குரு பகவான். அதிலும் குரு பகவான் தனித்து நின்றால் அவதிகள் பல. குரு பகவான் 7ஆம் இடத்தில் இருந்தால் திருமண வாழ்க்கையில் நிறைய சங்கடங்கள் உண்டாகும், போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும்.
சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் அவரே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. ஆனால் உங்கள் சிம்ம ராசியாக இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் லக்னத்தில் குரு இருந்தால் நல்ல பிள்ளைகள் பிறப்பார்கள், அழகான பிள்ளைகள் பிறப்பார்கள். அழகான அதாவது பிள்ளைகள் மூலம் அன்பை உங்களுக்கு வாரி வழங்குவார்கள் சிம்ம லக்னம் சிம்ம ராசி நேயர்களுக்கு. குரு தசையை பொறுத்த மட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசி மக நட்சத்திரம் கேது, கேது தசைக்கு பிறகு சுக்கிர தசை, மகம் பூரம் உத்திரம் சுக்கிர தசை, சூரிய தசை, சூரிய தசைக்கு பிறகு சந்திர தசை, சந்திர தசைக்கு பிறகு செவ்வாய் தசை, செவ்வாய் தசைக்கு பிறகு ராகு தசை, ராகு தசைக்கு பிறகு குரு தசை. சிம்மராசியை பொறுத்த மட்டில் ஏழாவது திசையாக குரு வருவார். இது வந்து சிம்ம லக்னமாக இருந்தாலும் இந்த திசை சிம்ம அதாவது எதிர்காலத்திற்கு நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற பாடத்தை கற்றுக் கொடுப்பார் குரு பகவான். குரு உங்கள் ராசியில் தனஸ்தானத்தில் அல்லது 11ஆம் இடத்தில் 9ஆம் இடத்தில் இருந்தால் யோக பலன்கள் உண்டாகும். சிம்மராசி நேயர்கள் புத்திரர்கள் மூலமாக நன்மைகள் நடக்க குரு பகவானுக்கு எந்த நாளும் தீபம் ஏற்றி வழிபடுவது யோகம் உண்டாகும். பரிகாரமே அதுதான். பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த கிரகத்தோட தோஷங்கள் அதிகமாக ஒரு மனிதனை தாக்கினாலும் குரு பார்த்தால் கோடி புண்ணியம் என்பார்கள். குரு பகவானை போய் நாம் பார்த்து அவர் பாதத்தில் சரணடைந்து தன்னுடைய மனநிலையை, நாம் இருக்கும் மனநிலை வேதனையான கடன் சூழல், கலங்கத்தால் வந்து கடங்காரங்க தட்டுறது, இது போன்ற பலவிதமான பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இது போன்ற சூழல் இருக்கும். அவையெல்லாம் தீர எனக்கு வழிகாட்டும் ஐயா என்று வேண்டிக் கொண்டால் சிம்மராசினிகளுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். வருகிற குரு பயிற்சி இப்பொழுது குரு பார்வை உள்ளது சிம்மராசிக்கு. குரு பார்வை வந்து நிறைய பல பேர்களுக்கு பதவி உயர்வு கொடுத்திருக்கும், சம்பள உயர்வு கொடுத்திருக்கும், நில சம்பந்தமான நிலம், வீடு நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்த்திருக்கும். ஒரு சிலர்களுக்கு அவர்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அந்த குரு வேலை செய்யாமல் இருந்திருப்பார். இப்பொழுது குரு வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்தில் வரப்போகிறார். அஷ்டமத்து குரு. பொறுமையாக இருப்பது நல்லது, அமைதியாக இருப்பது நல்லது, கோபத்தை தூக்கி வெளியே போடுவது நல்லது. மனைவியுடன் மகிழ்ச்சியாக பேசுவது, அன்பாக பேசுவது, தேவையில்லாமல் வாதங்களை விவாதங்களை, தேவையில்லாத விவாதங்களை தவிர்ப்பது எல்லாம் நல்லது. உங்கள் மேலதிகாரிகளிடம் மிக பொறுமையாக இருப்பது நல்லது. ஆனால் குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இப்பொழுது கோச்சாரப்படி கேது இரண்டாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார், குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். நிறைய குழப்பங்கள், பாம்பு உள்ளது. வாக்குஸ்தானத்தில் கேது. சிம்மராசிகளுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குரு பார்வை சில குடும்பத்தில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசியை பொறுத்த மட்டில், சிம்ம லக்னத்தை பொறுத்த மட்டில் குரு ஒரு 35% தான் நன்மை செய்வார். மிச்சம் எல்லாமே நிறைய அனுபவம் தான் கற்றுக் கொடுப்பார். அனுபவம்னா கஷ்டமான வாழ்க்கையில், வாழ்க்கைன்னா என்ன, வாழ்க்கத்தில் இப்படியெல்லாம் கஷ்டம் வருமான்றது சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு அவர்கள் ஜாதகத்தில் குரு பாதகமான ஸ்தானத்தில் இருந்தால் அதை கற்றுக் கொடுப்பார். அடுத்து கன்னியா ராசி நேயர்களுக்கு, கன்னியா ராசி நேயர்களை பொறுத்த மட்டில் கன்னிக்கு குரு பகை ஆகவே ஆகாது. கன்னிராசிக்கு சுகஸ்தானாதிபதி சப்தமஸ்தானாதிபதி 4க்கும் 7க்கும் உடையவன். கன்னிராசியை பொறுத்த மட்டில் ஐந்தாவது திசையாக, அதாவது கன்னிராசிக்கு முதலில் சூரிய தசை உத்திர நட்சத்திரக்காரர்கள், சந்திரமகா தசை அஸ்த நட்சத்திரக்காரர்கள், அடுத்து உத்திரம் அஸ்தம் சித்திரை செவ்வாய் தசை, செவ்வாய் தசைக்கு பிறகு ராகு தசை, ராகு தசைக்கு பிறகு குரு தசை, ஐந்தாம் தசையாக உங்களுக்கு வரும். எனக்கு தெரிந்த மட்டில் கன்னிராசி நேயர்களுக்கு குரு தசை பல பேர்களுக்கு 90% நன்மையை செய்யாது என்பதை நான் என்னுடைய அனுபவத்தின் மூலம், அதாவது என்னிடம் ஜாதகம் பார்க்க வருபவர்கள் அனுபவத்தின் மூலம் நான் அறிந்தது. 10% பேர்களுக்குத்தான் குரு நல்ல இடத்தில் நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் நன்மைகளை செய்வார். அதிலும் கன்னியா லக்னம் கன்னியா ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு இருந்தால் திருமண வாழ்க்கை சுகப்படாது. வேதனைகள் பல, கணவன் மனைவி இடையே நிறைய பிரச்சனைகள் வரும். உங்களிடம் இருந்து பணத்தை உதவியாக பெற்று உங்களையே அவமானப்படுத்துவார்கள். ஒரு குடும்பத்தையே நீங்க வாழ வச்சிருப்பீங்க, உங்க வறுமையிலும் அந்த குடும்பத்தை வாழ வச்சிருப்பீங்க. ஆனால் அவர்களெல்லாம் உங்கள் பணத்தை அனுபவித்து கொண்டு அதனுடைய அர்த்தம், அதனுடைய அருமை தெரியாமல் உங்களை தவறாக பேசுவார்கள். அதுதான் கன்னியா ராசிக்கும் கன்னியா லக்னக்காரர்களுக்கும் கொடுமை. அதற்கு இந்த திசை கடந்து சனி மகா தசை யோகத்தை கொடுக்கும். இப்பொழுது கோச்சாரமாக குரு பகவான் கன்னியா ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பயணம் செய்கிறார், சஞ்சாரம் செய்கிறார். 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை, அதாவது மன்னிக்கவும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியின் மீது பார்வை, ஐந்தாம் ரிஷப ராசியில் அமர்ந்து கொண்டு ஐந்தாம் பார்வையாக கன்னியா ராசியின் மீது பார்வை, பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது மகர ராசியின் மீது பார்வை. கன்னியா ராசிக்கு அதாவது ஒரு 10-12 வருடங்களாக ஒட்டுமொத்தமான 90% மக்கள் போராட்டக்காரர், போராட்டம், நிறைய அவமானங்கள், நிறைய கடன் சுமைகள், கணவன் மனைவி பிரிந்திருக்கிறார்கள், குழந்தையோடு பிரிந்திருக்கிறார்கள், ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. பணம் உதவி செய், நான் திருப்பி தருகிறேன், ரெட்டிப்பாக தருகிறேன், அல்லது மாதம் வட்டி வட்டி கொடுக்கிறேன் என்று கெஞ்சியவர்கள் அந்த பணத்தை தர மறுத்து ஏமாற்றுவார்கள். அதுவும் வேதனை. தன் பிள்ளைகள் வாழ்க்கையில் கணவன் மனைவி, மகனும் மகளும் மகனும் மருமகளும் ஒன்றாக வாழவில்லை, மருமகனும் மகளும் ஒன்றாக வாழவில்லை என்று தாய் தந்தையருக்கு அவர்கள் மீது அதிக கவனம் வந்த நேரம் இந்த காலங்கள் எல்லாம். இவைகளுக்கெல்லாம் சுபிட்சமாக நல்ல நேரம் உங்களை நெருங்குகிறது. ஒரு அதாவது என்னை பொறுத்தவரையில் நல்லதை மட்டும்தான் அதிகம் சொல்ல வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும் என்று ஒருவர் சொல்ல சொல்ல ஒவ்வொருவருக்கும் நல்லதாகவே வாழ்க்கை மாறும். கன்னியா ராசிக்கு. துலா ராசியை பொறுத்த மட்டில் அதே தேவகுரு அசுரகுரு. துலா ராசிக்கு 3க்கும் 6க்கும் அதிபதி குரு பகவான். துலா ராசியில் சித்திரை நட்சத்திரம் செவ்வாய், அதன் பிறகு ராகு சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாகம் குருவின் நட்சத்திரம். மூன்றாவது திசையாக குரு தசை ஆரம்பமாகும். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு 25 28 வயசுக்கு மேலே குரு தசை. ஒரே ஒரு உங்கள் ராசியில் குரு பகவான் நல்ல இடத்தில் அமர்ந்து தசை நடந்தால் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும், வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். நேர்மையான தராசு சின்னத்திற்கு அதிபதியான துளாராசினியர்கள் நகைச்சுவை குணம் மிக்கவர்கள், தைரியமானவர்கள். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எளிதில் இந்த துன்பங்கள் எல்லாம் நான் ஈஸியாக கடந்து வந்துவிடுவேன் என்று தன்னம்பிக்கை உள்ளவர்கள் குரு தசையில் ஆட்டம் காண்பார்கள். ஆட்டம் காமிச்சிரும். அப்படியே பரிசோதனை பண்ணோம், உங்களை பரிசோதனை பண்ணோம்.
துலா ராசிக்கும் குரு பகவான் தனஸ்தானத்தின் மீது, சுகஸ்தானத்தின் மீது, அடுத்து விரயஸ்தானத்தின் மீது சுப விரயங்கள் உண்டாகும். கவனமாக இருப்பது நல்லது. அஷ்டமத்து குரு துலா ராசினியர்களுக்கு அஷ்டமத்து குரு, எட்டில் குரு. தேவையில்லாத முதலீட்டை அதாவது கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை தேவையில்லாத ஒரு முதலீடாக நீங்கள் செலுத்தி மாட்டிக்காதீங்க. நிலம் வீடு வாங்குங்க. உங்களுடைய கூட இருக்கவங்க வெல்விசர்கள் அவர்களுடைய பேச்சை கேட்டு நல்ல உண்மையிலேயே அவங்க உங்களை வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கவங்க அவங்க பேச்சை கேட்டு அது எப்படி செய்யணுமோ அதை செய்யுங்க. தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுவதால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். ஆறாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் இப்போ சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்காரு. சூரிய பகவான் ஆறாம் இடத்தில், ராகுவும் ஆறாம் இடத்தில். ராகு பணமழை பொழியும். அதை பயன்படுத்தி கொள்ளும் விதமாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டாகும். துளாராசினியர்களுக்கு எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும். வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டாகட்டும். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும் துளாராசினியர்களுக்கு. குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மையே. உங்கள் ராசிக்கு அதிபதியான ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுவது யோகம் உண்டாகும். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான, அதாவது ஏழுக்குடையவன் தனாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி முருகப்பெருமான் பாதம் சரணடைவது வெற்றி உண்டாகும் துளாராசினியர்களுக்கு. திருத்தணி முருகப்பெருமானை வழிபடுவது, பழனி ஆண்டவரை வழிபடுவது, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது யோகம் உண்டாகும். குரு குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள் வாழ்வு மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்வதி வேல பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கபாசியம் தாத்தா. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இந்த மேசராசி, ரிஷபராசி, சிம்மராசி, துளாராசி, கன்னிராசி இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு வருகிற குரு பெயர்ச்சி நிறைய நன்மைகளை செய்யட்டும். குரு பகவானை வழிபடுங்கள், கோடி புண்ணியம் உண்டாகும். உங்கள் வீட்டில் உள்ள இருள் விலகும், நோய் விலகும், புதிய வாய்ப்புகள் உண்டாகும். குரு பார்வை, குரு புதிய வாய்ப்புகளை நாம் உருவாக்கி கொள்ள முடியும். சில சமயத்தில் வாய்ப்பு கிடைக்கும் போது நாம் பயன்படுத்திக்கணும். வாய்ப்பு கிடைக்காத போது புதிய வாய்ப்புகளை தேடி நாம் அலைய வேண்டும். புதிய வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும். துளாராசி அந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் குருவின் அருளால் குரு கடாட்சம் கிடைத்து வாழ்க்கையில் வசந்தம் வீசட்டும். இனிய உகாதி தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். உலகத்தில் உள்ள அனைவருக்கும் உங்கள் கஷ்டங்கள் விலகட்டும், வேதனைகள் விலகட்டும். திருமண உறவில் விரிசல் விழுந்து கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிந்த உங்கள் இரு இதயங்கள் ஒன்றாக மாற குரு பகவான் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.